சார், உங்களோட திரைப்படம் எப்புட்றா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் ஏ ஆர் ராஜேஷ். eppura திரைப்படம் பாண்டிச்சேரியில் எடுக்கப்பட்ட ஒரு படம். அதுக்கு நாங்கள் இந்த eppura படம் எடுக்கிறதுக்கு காரணம் நாங்கள் முன்னாடி எடுத்த செய்யும். ஸோ அந்த படம் அஹ், வெறும் தொண்ணூற்றி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாயில் அந்த படம் தான் நாங்கள் ஒயிட் டவுன் ஃபிலிம்ஸ் அப்படின்னு ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பித்து அந்த படத்தை பண்ணோம். அது அசிஸ்ட் வெல் ரெக்கார்ட் ஃபிலிம் பண்ணோம். கின்னஸ்க்கு அப்ளை பண்ணோம். ஃபீஸ் அதிகமானதுனால எங்களால் கட்ட முடியல. அண்ட் இப்போ ப்ரொடக்ஷன் நம்பர் டூவாக இப்போ தான் பண்ணியிருக்கோம். அந்த படம் ஆடியோ ரைட்ஸ் ஜி பேக் பண்ணியிருக்காங்க. அண்ட் தியேட்ரிக்கல் ரைட்ஸ் ரஹ்மத் கிரியேஷன் பண்ணியிருக்காங்க. மார்ச் எட்டு படம் ரிலீஸ் ஆகுது. பிப்ரவரி எட்டு செகண்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகுது. பிப்ரவரி பதினாலு ஜில டீசர் ரிலீஸ், மார்ச் ஒன்று ட்ரைலர் ரிலீஸ் ஆகுது. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அஹ், நாங்கள் பாண்டிச்சேரி, சென்னை வடபழனியோ கோடம்பாக்கமோ இல்லை. ஸோ அங்கேருந்து வந்ததுக்கு காரணம் சேயோன் படத்தை மூலியமா தான் நாங்கள் வந்தோம். அதில் ஒரு கூடுதல் சந்தோஷம். அஹ் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இருக்கேன். அஹ் இன்னும் அடுத்தடுத்த படங்கள்ல இன்னும் கொஞ்சம் இன்னும் இன்னும் நிறைய கற்றுக்கணும் அப்படின்னு ஒரு நல்ல ஒரு ஆர்வத்தோடையும் ஆசையோடையும் இருக்கேன்.